ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யாத்ராகம புத்தகம் நான்காவது அதிகாரம் பதினேழாவது வசனம். இந்த கோலையும் உன் கையிலே பிடித்து கொண்டு போ, இதனால் நீ அடையாளங்களை செய்வாய் என்றார். இதோ கர்த்தராகிய தேவன் மோசேக்கு சொல்லி அனுப்புகிறார், எகிப்திலே பார்வோனிடத்திலே என்னுடைய அடையாளங்களும் அற்புதங்களும் விளங்கும்படியாக, அவன் ஜனங்களை விடுதலை செய்யும்படியாக இந்த கோலையும் கையிலே பிடித்து கொண்டு போ என்று சொல்லுகிறார். தேவ ஜனமே, ஏசாயா பதினொன்று நான்கு சொல்லுகிறது, கர்த்தருடைய வாக்கின் கோல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கையிலே கொடுக்கப்பட்ட இந்த கோலானது என்ன கோல்? கர்த்தருடைய வாக்கின் கோலாய் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்பதிலே நாம் அழகாக வாசிக்கிறோம், பரிசுத்தவான்கள் என்றால் அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதியும் அவர்கள் கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் இருக்கும் என்று சொல்லி, உங்கள் கையில் இதோ இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் இருக்கிறது, கர்த்தருடைய வார்த்தை என்ற கோல் இருக்கிறது. எவ்வளவு பெரிய பலவான் உங்கள் வாழ்க்கையிலே, எவ்வளவு பெரிய போராட்டம் உங்கள் வாழ்க்கையிலே வந்தாலும் கூட இந்த கர்த்தருடைய வார்த்தை அதை ஜெயிக்கிறதா இருக்கிறது. டாக்டர்கள் உங்களை கைவிட்டு இருக்கலாம், இந்த வியாதியிலிருந்து உங்களுக்கு சுகம் கிடையாது என்று சொல்லி இருக்கலாம், அநேகர் சொல்லி இருக்கலாம், இதோ உங்கள் வாழ்க்கை முன்னேறாது என்று சொல்லி இருக்கலாம், ஜோசியக்காரன் சொல்லி இருக்கலாம், மந்திரக்காரன் சொல்லி இருக்கலாம், இதோ உங்களுடைய கர்மா தொடர்கிறது என்று கூட பலர் நமக்கு சொல்லி இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் கையில் எடுக்கிற பொழுது, கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் இருதயத்தில் கொண்டு வருகிற பொழுது, கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் வாயில் பேசுகிற பொழுது, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பாவங்களும் சாபங்களும் கர்மாக்களும் உடைந்து போகிறதா இருக்கிறது தேவஜனமே. எனவேதான் கர்த்தராகிய தேவன் மோசேக்கு சொல்லுகிறார், நீ அடையாளங்களை செய்ய வேண்டுமானால், அற்புதங்களை செய்ய வேண்டுமானால், இதோ இந்த கோலை கையில் பிடித்து கொண்டு போ என்று சொல்லி. இன்றைக்கு உங்கள் கரங்களிலே தேவனுடைய வார்த்தை என்ற கோல் இருக்கிறதா? எந்த இடத்திற்கு சென்றாலும் தேவ ஜனமே, வஸ்திரம் எப்படி நமக்கு முக்கியமாக இருக்கிறதோ, நம்முடைய நிர்வாணத்தை மறைக்க நமக்கு எப்படி இதோ இந்த வஸ்திரம் முக்கியமாக இருக்கிறதோ, நாம் போட்டிருக்கிற ஆடை முக்கியமாக இருக்கிறதோ, அதே போலத்தான் இதோ நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பிரயாணம் பண்ண கண்ணுக்கு தெரியாத ஆவிகளோடு இதோ நாம் யுத்தத்தை மேற்கொள்ள வேண்டுமானால், ஜெயம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், இதோ இந்த வார்த்தை என்ற கோல் நமக்கு அவசியமாய் இருக்கிறது. இந்த அதிகாலை நேரத்திலே தேவனுடைய வார்த்தையை நீங்கள் கையில் எடுங்கள். எங்கு சென்றாலும் கையில் எடுத்துட்டு போங்கள். எந்த இடத்திலும் தேவனுடைய வார்த்தையை பேசுங்கள்.
எந்த இடத்திலும் தேவனுடைய வார்த்தையை இருதயத்தில் வைத்து இதோ என்னை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற பயத்தோடு நடந்து கொள்ளுங்கள். அற்புதங்களாகவும் அடையாளங்களாகவும் கர்த்தர் உங்களை மாற்றுவார். அற்புதங்களுக்காக நீங்கள் எந்த இடத்திற்கும் சென்று ஜெபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடையாளங்களை தேடி நீங்கள் எந்த இடத்திற்கும் போக வேண்டுவதில்லை. உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்க இருக்கும் என்று சொல்லி குறி கேட்கவோ தீர்க்க தரிசனத்தை தேடியோ நீங்கள் செல்ல வேண்டியதில்லை. மாறாக இந்த வேத புத்தகத்தை நீங்கள் கையில் எடுத்து வாசிக்கிற பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதத்தையும் அடையாளத்தையும் கர்த்தர் செய்கிறவராய் இருக்கிறார். எனவே தேவ ஜனமே, தேவனுடைய வார்த்தை என்ற கோலை கையில் எடுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார். அந்த வார்த்தைகளை தியானிங்கள். அதுவே உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சாபங்கள் பாவங்களை மாற்றி ஆசீர்வாதத்திற்குள் நடத்துகிறதா இருக்கிறது. ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, மோசேக்கு அன்றைக்கு நீ சொன்னீரப்பா, இந்த கோலையும் கையில் எடுத்துக்கொண்டு போ என்று சொல்லி, நாங்களும் அப்பா உம்முடைய வார்த்தை என்ற கோலை எடுத்து ஆண்டவரே, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா சத்துருவின் கிரியைகளையும் நாங்கள் நசுக்கி போட, நாசமாக்கி போடப்பா. எங்களுடைய குடும்பங்களுக்கு, எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, அந்தரங்க வாழ்க்கையிலே ராஜா, எங்களுக்கு எதிராக வருகிற எல்லா பிசாசின் மந்திர தந்திரங்களை இந்த வாக்கின் கோலால் உடைத்து போட்டு, நீரே தேவன், நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் என்று சொல்லி உரக்க சொல்ல இந்த வார்த்தை என்ற கோலை நாங்கள் கையில் எடுக்கிறோம். ஜெயத்தை பெற்றுக் கொள்ளுகிறோம். ஆமென். ஸ்தோத்திரம். Praise the Lord. Hallelujah.